அகல் உற்பத்தி பண்றதுக்கான அந்த கூழ்ம நிலைக்கு கொண்டு வர அந்த செம்மண் கூட பெல்ஸ்பர் சொல்லி ரெண்டு இயற்கையான முறையில் கிடைக்கிற மெட்டிரில் வந்து இவர் வந்து கையால் கலக்கிறாரு இதுக்கு வந்து எங்கள்கிட்ட மிஷின் வந்து எதுவும் கிடையாது அதனால நாங்கள் கையால் தான் வந்து இத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் இது வந்து நல்லா கலக்கிட்டு இதுல வந்து தண்ணி ஊற்றி ஒரு கூழ்மண நிலைக்கு கொண்டு வரும் அந்த கூழ்ம நிலைக்கு கொண்டு வர மெட்டிரல் பார்த்து இப்ப அந்த கலக்கணம் கையில மாதிரி ஒரு மண் நிலைக்கு கொண்டு வரும் பாருங்க ஒரு மல்லிகை சாரல் மாதிரி அப்படியே அழகா வரும் எதுவும் பண்ணாது சார் இது வந்து வெறும் தண்ணி மட்டும் தான் கலந்துருக்கும் தண்ணியில கலந்து இந்த இது வந்து பெரிய சொல்லுவாங்க இந்த மாதிரி அச்சில வச்சு பிரஸ் பண்ணி எடுப்பாங்க இந்த மாதிரி அழகா பிரஸ் பண்ணி அழகா வந்துடும் சார் இந்த அச்சில பாக்கிறதுக்கு இதை வந்து இயற்கையான முறையில வளர வைப்போம் இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து அஞ்சாம் நம்பர் இது வந்து அஞ்சாறு நம்பர் பீஸ்ஸு இது வந்து பெரிய செட் ரெண்டுமே இயற்கையான முறையில நம்ம அழகா செஞ்சது பாருங்க எவ்வளவு அற்பு அற்புதமா செஞ்சிருக்காங்க பாருங்க இது வந்து இப்போ இயற்கையான முறையில் எப்படி உலர வைக்கிறன்றதை அடுத்து நம்ம போய் பார்க்கலாம் சார் இப்போ பாத்தீங்கன்னா சார் நம்ம அங்க வந்து அச்சில வச்சு ப்ரெஸ் பண்ணதை இந்த மாதிரி இயற்கையான முறையில் மரப்பலையில அடுக்கி வச்சு காய வைப்போம் இந்த காய வச்ச பீஸ் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பீஸ் இருக்கும் அதை வந்து இந்தமாரி ஒரு உப்பட்டை அட்டை இது வந்து க உப்பு காகிதம்னு சொல்லுவாங்க இந்த உப்பு காகத்தில் வச்சு தீத்துவாங்க இந்தமாதிரி இந்த மாதிரி முழுமையான ஃபினிஷிங் ஆகிடும் பாருங்கள் அந்த வரமில் எந்த இதுவும் இதுவும் இல்லாமல் ரொம்ப அழகாக நேர்த்தியான முறையில் வந்துடும் இதை திருப்பி அழகாக இந்தமாரி மாதிரி அடிக்கி சூடு கணக்கி நம்ம எடுத்துகிட்டு போவோம் பாத்தீங்களா சார்? அந்த நம்ம தீத்துனத இந்த அழகான முறையில் ஃபுல்லா எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி எடுத்தாச்சு. இந்த எடுத்த பிசை இந்த மாதிரி சுடுகலல்ல. இந்த மாதிரி அடக்கி வைப்போம். அடக்கி வச்சு லோடிங் பண்ண இந்தமாதிரி மாதிரி எல்லாமே நேர் நேரா அழகா வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா வச்சுங்க வச்சிருக்காங்க பாருங்க. இந்தமாதிரி மீன் இந்தமாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லா இந்த சுடுகலல்ல வச்சு இந்த சுடுகலல்ல அப்படியே நேரா உள்ள போகும் இதல பாத்தீங்களா? இத நேரா உள்ள போகும் இதல வந்து ஆயிரம் டிகிரி ஆயிரம் டிகிரில வந்து சுட்டு எடுப்போம் சார். இந்த சுட்டு எடுக்குறது பாத்தீங்களா? இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு ஏற்றோம்னா நாளை காலையில் பத்து மணிக்கு ஒரு நாள் முள்ள மெல்ல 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 மெல்லமாக வந்து இதை வந்து சுடுவோம் அந்த கிளரில் சுடுவோம் இது சுட்டதுக்கப்புறம் ஃபினிஷிங் பீஸ் வந்து தனியாக வெளியில் வந்து அன்லோடிங் பண்ணுவோம் இந்த அன்லோடிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் வந்த கார் அங்கே இருக்கும் உள்ள அனுப்பண வந்து அடுத்த நாளில் வெளில வந்துருக்கு இது வந்து நேற்றுக்கு வந்து பத்து மணிக்கு லோட் பண்ணது இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு வெளில வந்துருக்கு இது இப்போ வந்து சூடாக இருக்கனால இதை இயற்கையான முறையில் ஃபேன் வச்சு உலர வைக்கிறோம் சூடு சூட அப்புறம் அதே மாதிரி அன்லோடிங் பண்ணுவோம் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க அந்த மாதிரி இறக்கி தரம் வரவையா தனித்தனியாக வந்து கீழே வச்சிருவோம் கீழே வச்சுட்டு அதை அதுக்கப்புறமில் இருந்து பேக்கிங் பண்ணுவோம் இப்போ அந்த ஃபேனில் வச்சு வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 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 பீசு அவ்வளவு தனித்தனியா இருக்கும் அது எல்லாமே தனித்தனியா வந்து எடுத்து கீழே வச்சு பேக்கிங் பண்ணுவாங்க அந்த சுடுகளு ஆரணத்துக்கு அப்புறம் தனித்தனியா எடுத்தது அது ஒரு ஐட்டம் இது ஒரு ஐட்டம் இது ஒரு ஐட்டம் நிறைய வெரைட்டி இருக்குனால தனித்தனியா அந்த மாதிரி கொட்டி வச்சிருவோம் கொட்டி வச்சதை இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுவோம் கீழே வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக கீழே வந்து வக்கல் போடுவோம் பாருங்கள் இந்த மாதிரி வைக்கல் போட்டு குஷனுக்கு எஃபர்ட்டுக்காக வைக்கல் போட்டு மேலே ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி திருப்பி இதை வந்து பெல்ட் ரோல் பேக்கிங் பண்ணுவோம் பாருங்கள் பேக்கிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள் சார் மாதிரி பேக்கிங் பண்ணி இது மேலே வந்து அதோடய பீஸ் பேர் என்னான்றதை தெளிவாக எழுதி இதை வந்து விற்பனை செய்வோம் சார் இந்த மாதிரி முறையில் தான் நாங்கள் பேக்கிங் பண்ணி இருக்கோம் அங்கே பார்த்தீங்கன்னா தனித்தனியாவது இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா கர்நாடகா கேரளா மும்பை அது மாதிரி கோயில் அநேகமான இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து விற்பனை இருக்கோம் இப்போ கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நம்ம விதவிதமான விளக்குகள் பண்ணி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக விற்பனை பண்ணிகிட்டு இருக்கேன் எங்கள்கிட்ட டேரெக்டாகவே வந்து விற்பனை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க சிறு குறு தொழில் பண்றவங்களும் வாங்கிட்டு போயிடுவாங்க இதுக்கு மொத்தமானது இடைத்தரங்கள் இருக்காங்க அவங்களும் வந்து டேரக்டாக எங்கள்கிட்டருந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க சின்ன சின்ன கடைகளுக்கு அவங்க வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க நம்ம பேக்கிங் பண்ணதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து தனித்தனியாக எல்லா ஐட்டமும் வச்சிருக்கேன் இந்த பாருங்கள் இது வந்து ஒன்றாம் நம்பர் இது ரெண்டாம் நம்பர் இது மூணாம் நம்பர் இது நாலாம் நம்பர் இதுலயே வந்து ஐந்து மூக்கு விளக்கு இதுலயே கலர் விளக்கு இது மயில் விளக்கு இது வந்து சட்டி இதுவும் மயில் விளக்கு இது குந்து வச்ச விளக்கு இதுலயே ஆறாம் நம்பர்ல குந்து வச்ச விளக்கு இது துளசி மடம் இது வந்து இப்போ புதுசா போட்டிருக்கோம் சரவண பவன் அதாவது முருகனுக்காக வந்து சரவண பவன் விளக்கு போட்டிருக்கோம் புதுசா இது வந்து குத்து விளக்கு நம்ம பித்தளையில வாங்க முடியாதவங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி விளக்கு வந்து இப்ப அழகா வீட்டுல ஏற்றி வச்சிட்டு இருக்காங்க இது வந்து குத்து விளக்கு இதுலயே வந்து சின்னது பெருசு ரெண்டு ஐட்டம் இருக்கு இதுலயே ஒரு மூக்கு இதை பாருங்க இதுலேயே ஒரு மூக்கு வச்சு வளத்தை விளக்கு இருக்குது இதுலேயே வந்து சக்கரம் பீஸ் இருக்குது ஒம்பது விளக்கு இருக்குது இதுலேயே ஒம்பது திரி ஒன்பது மூக்கு உள்ள நவகரங்களுக்கு ஏத்துறதுக்காக ஒம்பது திரி விளக்கு இது வந்து தயிர் பானை இருக்கோம் இது வந்து குல்ஃபி இந்த எல்லாம் வந்து இந்த யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க தயிர் வைக்கிறதுக்கும் குல்ஃபி ஐஸ்கிரீம் வைக்கிறதுக்காக இது வந்து யூஸ் இருக்காங்க இது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஐம்பது எம்எல் விளக்கு இதுல வந்து கால் லிட்டர் என்ன பிடிக்கும் ஃபுல்லா இது வந்து பெரிய பெரிய கோயில்ல வந்து தீபம் வந்து நிக்காம விளக்கறியதுக்கோசரம் இது வந்து அழகான முறையில பண்ணிட்டு இருக்காங்க இது வந்து பாத்தீங்கன்னா அணையா விளக்கு இது விளக்கு இருக்கும் இதுல வச்சு மூடினாங்கன்னா ஃபேன் இருந்தா கூட அழகா எரிஞ்சுகிட்டே இருக்கும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்